வணக்கம். இது பரச்சிவன் வலையொலி. நான் சேகர் கோலியர். முல்லை நில ஆயன், ஆயர்கள், இடையர்கள் அப்படின்னு மடை மாத்துவாங்க. குறிஞ்சில குறவர் வாழ்ந்தா அப்படிம்பாங்க. ஆனா கீழே வந்து அடுத்த கட்டத்துல வந்து இடையர் வாழ்ந்தாங்க அப்படிம்பாங்க. உருட்டுவாங்க, பெரிய உருட்டா உருட்டுவாங்க. ஆதி காலத்துல பரம்பின் உச்சியில் தான் மனிதன் தோன்றி வளர்ந்தான். அவன் கீழே இறங்கி வந்தான், மலைச்சரிவுகளில் வேட்டையாடி வாழ்ந்தான் அப்படிங்கிறது தான் வரலாறு. இந்த மலைச்சரிவுகளில் தான் வெகு காலமாக இந்த மனிதர்கள் வாழ்ந்தார்கள். மலையைத்தான் முல்லை அப்படிம்பாங்க. முல்லை அப்படிங்கிறது ஒட்டுமொத்த மலை, கீழ இருந்து மேலே வரைக்கும். அதை ரெண்டா பிரிக்கிறாங்க இவங்க. பிரிச்சுட்டு போட்டோம், பிரச்சனை இல்லை. ஆனா அந்த பரம்புல, பரம்பு மலை உச்சியில தோன்றிய அதே மனிதன் தானே மலை உச்சியை குறிஞ்சிங்கிறான். அப்ப அந்த குறிஞ்சி குறவன்றான், அவன் தானே முல்லை நில ஆயனா இருந்திருக்க முடியும். இங்க இடையரும்பா, கோணாரும்பா, ஆயர்கள்மா, அவங்க அந்த குறவர்கள்ல இருந்து வேற அப்படிம்பா. இதே ஒரு உருட்டல் தான். உண்மை என்ன அப்படின்னா, இந்த பரம்பில் வாழ்ந்தவர்கள் பரம்பர்கள், பறையர்கள். இந்த மலைக்கே வரை என்றுதான் பெயர். காத்தவராயன் அப்படின்னா அது சிவனோட பேரு. சிவனுக்கு பல்வேறு பெயர்கள். மலைச்சித்தனாக அவதரித்த சிவனுக்கு பல்வேறு பெயர்கள். அதுல காத்தவராயன், செங்கல்வராயன் எல்லாமே அந்த மலைச்சித்தன் சிவனோட பெயர்கள் தான். வரை அப்படின்னா மலை, காத்த வரை ஆயன். வரை ஆடுனா மலை ஆடு அப்படின்னு நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க, எல்லாருக்கும் தெரியும். அந்த வரையன், பறையன், பாறை காட்டுல வாழ்ந்தவன் பறையன். அதுதான் ஆதியில இருந்த வரலாறு. அதை தான் இன்றைக்கு குறவன்னு திரிக்கிறாங்க. அந்த குறவன்னு திரிக்கிறத தான் இன்றைக்கு தமிழர்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய அத்தனை பேரும் நம்பிட்டு இருக்காங்க. இந்த வரலாறு இதனாலதான் வந்து இந்த தமிழர்களுக்கு சரியான புரிதல் ஏற்பட மாட்டேங்குது. குறிஞ்சில குறவன் வாழ்ந்தானே வச்சுக்குவோம், அப்ப அவன் தானே வந்து முல்லை நிலத்துல கீழே வந்து வேட்டையாடி வாழ்ந்திருக்க முடியும், ஆடு மாடுகளை மேய்ச்சிருக்க முடியும். அது எப்படி அந்த ஆதி காலத்திலே இந்த ரெண்டு திணை மாறுபட்டுருச்சு, அந்த பெயர் எப்படி மாறுபட்டுருச்சு அப்படின்னா அந்த கேள்வியை கேட்டு பார்க்கணும். யாரு கேட்டு பார்ப்பா? சிந்தனை திறன் உள்ளவர்கள் தான் கேட்டு பார்ப்பாங்க. தன் மனதிற்குள்ளே கேள்வி கேட்டு அதற்கான பதிலை தேடுவாங்க. நான் அந்த உண்மை என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, இந்த கொங்கன் மலை பகுதி அப்படிங்கிறது கன்னியாகுமரி அப் டு அது முடிவடைகிற இடம் வந்து மகாராஷ்டிரா வரைக்கும் அது இருக்கு. அதான் கொங்கன் ரூட் அப்படிம்பாங்க. மேற்கு தொடர்ச்சி மலை, இந்த மலையில தான் மனிதன் தோன்றி வளர்ந்தான் அப்படிங்கிறத ஆராய்ச்சியாளர்களுடைய முடிவு. அப்போ அந்த மேற்கு தொடர்ச்சி மலையினுடைய தென்முனை, அதனால தென்புலத்தான் அப்படிங்கிறாங்க. சிவனை தென்புலத்தான் அப்படிங்கிறாங்க, புலையன்றாங்க, புலையன் புலச்சின்றாங்க, பறையன் பறச்சின்றாங்க. இதுதான் ஆதி. இதை மடைமாற்றணுங்கிறதுக்காக வேண்டிதான் முல்லை நில ஆயன் கோனார் அப்படிங்கிறாங்க. முல்லை நில ஆயர்கள் வந்து ஒரு குறிப்பிட்ட மக்களை சொல்லி அவர்களை ஆயர்கள் அப்படிங்கிறாங்க. உண்மையிலே முல்லை நில ஆயன் யார் அப்படின்னா அவன் பர ஆய சித்தன், பறையன், பரம்பன், வரையன், காத்த வரை ஆயன். இதெல்லாம் வந்து சிவனோட பெயர்கள். சிவன் தான் வந்து ஆதிவேந்தன், முல்லை நில ஆயன். இப்ப பொதுவான நமக்கு ஒரு பேச்சு வழக்கு இருக்கு, பிராயச்சித்தம் அப்படின்னு சொல்லுவாங்க. பிராயச்சித்தம் தேடு அப்படின்னு சொல்லுவாங்க. பர ஆயனுடைய சித்தம் தேடு அப்படின்னு அர்த்தம். அதுக்கு யாரால இதை மறுக்க முடியுமா? அப்ப ஆயன் யாரு? பர ஆயன். பர ஆயன்னா பரமனான ஆயன், அவன் பறையன். பறையன் தான் முல்லை நில ஆயன். பறையர்கள் தான் முல்லை நில ஆயர்கள். இதுதான் உண்மை. ஆனா இதை மறைக்க முயற்சி பண்றாங்க. தமிழ் தேசியம் பேசுறவனே இதை மறைக்க முயற்சி பண்றான். அவனுக்கே வந்து பறையர்கள் மேல வெறுப்பு, சாதி வெறி அப்படிதான் சொல்லணும். உண்மையை, அதாவது அச்சேரி எல்லாமே உண்மைன்னு நம்பினாக்க உண்மையான வரலாற்று ஆய்வு யாருமே பண்ண முடியாது. அச்சேறின விஷயங்களை படிச்சுக்கணும். படிக்க படிக்க எல்லாருக்கும் தெரிஞ்சிரும். தன்னுடைய மன தராசுல வந்து நிறுத்து பார்த்தாக்க எது உண்மை எது பொய் அப்படிங்கிறது புரிஞ்சிரும். பக்குவப்பட பட பட எல்லாமே தனக்கு புரிய ஆரம்பிக்கும். ஆனா யாருமே அந்த மாதிரி சிந்திக்கிறது இல்ல. அப்படி சிந்தித்து தெளிந்தாலும் கூட உண்மையை வெளியே சொல்ல முன் வர்றதில்லை. ஏன்னா இவர்களுக்கு ஒரு சுயநலமான ஒரு அரசியல் இருக்கலாம், சுயநல ஒரு ஆசை இருக்கலாம், ஒரு பிடிமானம் இருக்கலாம் அவங்களுக்கு.
அப்படித்தான் பற்றுதல் இருக்கலாம். சாதி மேல அப்படிதான் பற்றுதல் வச்சிருக்கிறாங்க எல்லாரும். இந்த ஆதி பறையர்கள் தான் இந்த சாதியை துறப்பதற்கு தயாராக இருக்கிறாங்க. அதனாலதான் இவன் வந்து சாதி ஒழிப்புன்னு பேசிக்கிட்டு இருக்கான். இந்த பறையர்களை தவிர வேற யாருமே சாதி ஒழிப்பு பேசுறது இல்லை. ஏன்னா இவன் தாய் சமூகம், உண்மையான தாய் சமூகம். இன்னைக்கு குறவர்களை தாய் ஒரு அலைகுடியான குறவர்கள் எங்க இருக்காங்கன்னே தெரியாது. எந்த பஞ்சாயத்துல எவ்வளவு இருக்காங்கிற கணக்கே இருக்காது. இந்த குறவர்கள், இன்றைக்கு இருக்க குறவர்கள் வந்து எப்படி உருவானாங்க அப்படின்னாக்கா, குறவர் அப்படிங்கிறது வந்து இந்த பறையர்களுடைய கிளைக்குடி தான். பறையன் அப்படிங்கிறது தான் ஆதி ரேஸ், இனம், இன வரையறை, சிவ மரபு, மரபு இனத்துக்கு ஒரு பெயர் என்றால் அது பறையர் தான். ஆதியில் மொழி பறைந்தவர்கள். மொழி பறைந்த போதுதான் மானிட இனம் உருவாகுது. அப்போ அந்த மொழி பறைந்தவர்கள் யார் அப்படின்னா தென்புலத்தார். அவங்க தான் மொழி பறைகிறாங்க. தென்புலத்தார் யாரு? பறையர். இப்ப இந்த பறையர் தான் பர ஆயர்கள். இவர்கள் தான் மலை முழுக்க முழுக்க, முல்லை நிலம் முழுக்க முழுக்க, இந்த மேற்கு தொடர்ச்சி மலை முழுக்க முழுக்க இவர்கள் தான் வாழ்கிறார்கள். இவங்க தான் ரெண்டு பக்கமும் கீழே இறங்குறாங்க, நாகரிகம் படைத்து கீழே மருத நிலத்துல பரவுறாங்க. இதே பறையர்கள் தான் மருத நிலத்திலையும் பரவுறாங்க. இதுதான் வரலாறு. அப்ப இந்த ஆயர்கள்னா யாரு? முல்லை நில ஆயர்கள்னா யாரு? பறையர்கள் தானே, வேற யாரும் இல்லையே. மீன் பிடிக்க போனவனும் பறையன் தானே. இதை மறுப்பாங்க. இன்னைக்கு நம்ம இந்த காணொளி ஏன் பேசுறோம் அப்படின்னா, ஆயர்கள் ஆயர்கள் அப்படின்னா யாருன்னு தெரிஞ்சுக்கணும். சிவாய நமக அப்படின்னு சொல்றோம். அதற்கான அர்த்தம் என்ன? அதுக்குள்ள இருக்கக்கூடிய அர்த்தம் என்ன? சிவ ஆயனே நமதானவன் அப்படிங்கிறது அதனுடைய அர்த்தம். சிவ ஆயன். சிவ ஆயன் யாரு? பறையன், நாதப்பறையன். அவன் தான் சிவ ஆயன். நமக்குள்ள உயிராக இருக்கிறான். அவனுடைய மூலம் எது அப்படின்னா ஆதிசிவன். ஆதிசிவன் அப்படின்னா சூரியன். அந்த சூரியன் மனித அவதாரம் எடுத்தான், மலை சித்தனாக அவதரித்தான். பர ஆய சித்தனே மலை சித்தன் அப்படிங்கிறதான் நமது ஆன்மீகம். அதை குழப்புறதுக்காக வேண்டிதான் பல்வேறு குளறுபடி வேலைகளை இந்த வரலாற்று ஆட்சியாளர்கள், வரலாற்று ஆசிரியர்கள்லாம் இணைந்து பண்ணியிருக்காங்க.
அதனாலதான் இன்றைக்கு ஆயர்கள் அப்படின்னா, இன்னைக்கு தமிழ்நாட்டுல போய் ஆயர்கள் அப்படின்னா கோனார் தான் ஆயர்கள் அப்படிம்பாங்க. இந்த ஒட்டுமொத்த மானிட சமூகமுமே ஒரே நாகரிகத்திலிருந்து தான் அவர்கள் பரிணாமப்படுகிறார்கள். ஒவ்வொரு பரிணாமமாக பரிணாமித்து கொண்டே இருக்கிறாங்க. இதனுடைய மூலம் ஒண்ணுதான், அதுதான் தொடராகுது. ஆனா இங்க தனித்தனியா எல்லாரும் வானத்துல இருந்து குதிச்ச மாதிரி வரலாறு பேசுவாங்க. இப்ப இந்த பதிவின் மூலமாக நான் தெள்ள தெளிவா ஒரு எதை வலியுறுத்துறேன் அப்படின்னா, பராயர்கள் அப்படின்னா பறையர்கள் தான் முல்லை நில ஆயர்கள். அவர்களுடைய கிளை கொடியா 1000 இருக்கலாம், ஆனா அந்த ரேஸ் அப்படிங்கிறது பறையா ரேஸ் தான். இதை எல்லாரும் ஒத்துக்கணும், இன்னைக்கு ஒத்துக்க மாட்டாங்க. ஆனா பறையர்கள் இதை புரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக வேண்டிதான் இந்த பதிவு. நன்றி, வணக்கம்.